அனைவருக்கும் வணக்கம். Welcome to Abi's Recipe. இன்றைக்கி வந்துட்டு ஒரு EGG KEEMA தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து சப்பாத்தி, தோசைக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். நான் இதில் மிளகாத்தூள் சேர்த்த போகிறதுனால ஒரே ஒரு பச்சை மிளகா நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வெறும் பச்சை மிளகா மட்டும் சேர்த்தி பண்ணுறதுனா ரெண்டுலேருந்து மூணு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணி இதை நல்லா வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். ஸோ இது எப்படி அரைச்சிருக்கேன்னு பார்ப்போம். ஸோ தண்ணி ஊற்றாமல் நீங்கள் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். கடுகு லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து ஹோல் கரம் மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அதில் வந்து பிரிஞ்சி இலை, சோம்பு, கல்பாசி, மராட்டி மொக்கு, கிராம்பு, பட்டை, ஸோ இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்று கொஞ்சமாக ஸ்மெல்லுக்காக ஆட் பண்ணிக்க போகிறோம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பூண்டு பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கணும். அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு நல்லா ரிலீஸ் ஆகும். கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்துட்டு சிம்மில் வச்சு பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். அதனால் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கிரேவி நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஸோ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் வந்து தக்காளி, ஒரு தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து ஆப்ஷனல் தான். நான் இன்றைக்கி சப்பாத்தி கூட அப்படிங்கிறதுனால கிரேவி மாதிரி வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து தக்காளி ஆட் பண்ணுறேன். ஸோ ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். கூட மல்லித்தூள், மல்லித்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் வந்து அரை டீஸ்பூன் வந்துட்டு மிளகாய்த்தூள், அப்புறம் முக்கால் டீஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா தூள். இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ அந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா வணக்கி விடுங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊ ஊற்றிடுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு. ஸோ இது நல்லா கொதித்து அந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகி கெட்டியாக வரணும். ஸோ அதுக்குள்ளே இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி கிரேவி மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நான் வந்து முட்டையை வந்து இந்த மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கிரேட் பண்ணி இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு நல்லா கிரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா நூல் நூலாக இருக்கும். அந்த வெள்ளை கலர், அந்த ஒயிட்டு.
எல்லோ வந்துட்டு உங்களுக்கு கரைஞ்சி ஒயிட் மட்டும் நல்லா கிரேட் ஆகி நல்லா தெரியும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ரொம்ப நீங்கள் அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. லைட்டாக அந்த மசாலா எல்லாம் வந்து அந்த முட்டையில் இறங்குற மாதிரி. ஸோ முட்டை நம்ம பாயில் பண்ணி வச்சு கிரேட் பண்ணுறதுனால பெருசாக குக் ஆகணுன்ட்டு இல்லை, அந்த மசாலாலாம் இறங்குனா போதும். ஸோ ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும், ஒரு நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வந்து இதை இது பண்ணால் போதும். ஸோ தொக்கு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் தோசைக்கு கூட வந்து உள்ள மசால் மாதிரி எக் மசால் மாதிரி வச்சு கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி சப்பாத்தி கூட செஞ்சுருக்கேன். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Stay healthy, be happy. Thank you.